ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் திருவிழா விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கூட்டம் சேர்ந்துருங்கிறதுக்காக நாலு மணிக்கு எந்திரிச்சாச்சு. நான் மார்கழி மாதன்றதுனால பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கேன் இல்லைங்களா, வாசலில் கோலம் போட்டு பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக கிளம்பிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு வந்து வீட்டில் சமையல் முடிச்சுட்டு, ஏன்னா விரதம் இருந்துகிட்ருக்காங்க இல்லைங்களா, அதனால் குண்டம் இறங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க, விரதம் முடிக்கணும் இல்லைங்களா, அதனால் சமையல் முடிச்சுட்டு நானும் கிளம்பிடுவேன். குண்டம் இறங்குறக்கா பார்க்குறக்காக நானும் கிளம்புறேன். ரெண்டு பக்கமும் ரெண்டு அடுப்புலேயும் காய் பொரியல், இன்னொன்றில் சாம்பார் தாளிச்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நேற்று நைட் எடுத்த கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். இது வந்துட்டு குண்டம் மூடுறதுக்காக கரும்பு வாங்கி கொடுக்குறாங்க. நம்மளை மாதிரி பக்தர்கள் கரும்பு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் கரும்பு போட்டு எரிக்க மாட்டாங்க. இந்த விறகு தான், இதுவும் கரும்புன்னு தான் சொல்லணும். இது போட்டு தான் எரிப்பாங்க. இதெல்லாம் எரிஞ்சு தணலாக மாறுற வரைக்கும் எல்லாம் தட்டி விடிய விடிய அந்த வேலையெல்லாம் நடக்கும். நாங்கள் வந்து அவ்வளோ நேரம் இருக்கல, அது எரிக்கிற வரைக்கும் நாங்கள் இருக்கல, சீக்கிரமாக கிளம்பிட்டோம். உள்ளே போய் அங்கே சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு உள்ளே போய் தூரியெல்லாம் ஆடிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. ஏன்னா காலையில் நேரமாக எழுந்திரிக்கணும் இல்லைங்களா, அதனால் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ குண்டம் இறங்குற அன்னைக்கு காலையில் சமையல் முடிச்சுட்டு கோயிலுக்கு நானும் வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் முன்னாடியே வந்துட்டார், நாலு மணிக்கே வந்துட்டார். தம்பியை கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவரை தூக்கிட்டு தம்பியை தூக்கிட்டு இறங்கணும் அப்படின்றதுக்காக. கூட்டம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. இது வந்து உள்ளே இருக்கிற மக்கள் மட்டும்தான் இவ்வளோ இருக்காங்க. இன்னும் வெளியில் நிறைய பேர் நிற்கிறாங்க. அம்மன் பாருங்கள், அம்மன் இருங்க பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். அம்மன் வந்து பூஜை பண்ணி குண்டத்துக்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா நேர் முகமாக குண்ட குண்டம் இறங்கும் பக்தர்களை அம்மன் பார்க்கணும், ஆனந்தமாக பார்ப்பாங்க அப்படிங்கிறக்காக அங்கே எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டுறாங்க. அதுக்கப்புறமா தான் குண்டம் இறங்குற அந்த வேலையை ஆரம்பிப்பாங்க. நிப்பாட்டிட்டாங்க பாருங்கள். அம்மன் போய் அங்கே நி நின்ன அப்புறம் அந்த கரடி கம்பம்னு சொல்லுவாங்க, அதில் தீபம் ஏற்றி தலைமை பூசாரி வந்து பூஜை பண்ணி குண்டத்துக்கு பூஜை பண்ணி அவர் முதல்ல இறங்கி வருவார். அதுக்கப்புறமா தான் பக்தர்களெல்லாம் இறங்கி வருவாங்க. பாருங்கள், தீபம் ஏற்றிட்டாங்க மேலே, இந்த கரடி கம்பத்தில் தீபம் ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா தலைமை பூசாரி அந்த தலையில் பூவெல்லாம் கட்டியிருக்காரு பாருங்கள், அவர் தான் தலைமை பூசாரி. அவர் இறங்கி வராரு. எல்லோரும் கை தட்டுறாங்க.
அதுக்கப்புறமா தான் அந்த வீர மக்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குண்டத்தை சுற்றி அந்த வேலையெல்லாம் செய்வாங்களா, அவங்கெல்லாம் இறங்கி வராங்க பக்தர்கள். அதுக்கப்புறமா தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், என் ஹஸ்பண்ட் அந்த சிகப்பு colour red colour T-shirt போட்டு இந்த குழந்தைய தூக்கிட்டு வராரு பாருங்கள். அவர் தான் என் ஹஸ்பண்ட். தம்பி தூக்கிட்டு தான் வராரு. கடைசி வரைக்கும் நல்லபடியாக இறங்கி வந்துட்டாங்க. குண்டம் இறங்கி வந்தவங்களுக்கு மட்டும்தான் உள்ளே அலௌடு. நான் வெளியிலே நின்றுட்டேன். அந் அந்த மாதிரி தான் அங்கே எல்லாமே தட்டியெல்லாம் கட்டி செட்டப் பண்ணியிருக்காங்க. நல்லபடி குண்டம் இறங்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க. இனி வீட்டுக்கு போகும்போது குண்டம் இறங்கிட்டு போ வீட்டுக்கு போனாவே கரும்பு வாங்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிறது எங்கள் ஊரில் ஒரு ஐதீகம், அது ஒரு பழக்கம் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஏதாவது பழக்கம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கரும்பு வாங்கிட்டா இனி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாளாக விரதம் இருக்கிறாரு இல்லைங்களா. செவ்வாய்க்கிழமை ஒரு சந்தி சாப்பாடு, புதன்கிழமை ஃபுல்லாகவே விரதம். இன்றைக்கி குண்டம் வியாழக்கிழமை, இன்றைக்கி குண்டம் இறங்கி வந்துட்டு வீட்டில் போய் விரதத்தை முடிக்கணும். வாழை இலை வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம். விரதத்துக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்
உருளைக்கிழங்கு சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், அப்பளம், ரசம், சாதம். நல்லபடியாக குண்டம் இறங்கிட்டு வந்து விரதத்தை முடித்தாச்சு. ஈவினிங் வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. சரி ஆர்கெஸ்ட்ரா பார்க்க போகலாம், அப்படியே தூரியெல்லாம் ஆடிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். ஆர்கெஸ்ட்ரா கொஞ்சம் போரிங்காக இருந்தது. தம்பி பார்த்தீங்கன்னா கார் தூரி ஆடணும்னு அடம் பிடிச்சாரு. அப்படியே கார் தூரியில் ஆடிட்டுருக்கார் பாருங்கள், அந்த ப்ளூ ஷர்ட் போட்டதான் தம்பி. அதுக்கப்புறமா கப்பல் தூரியில் ஆடணும். செம்ம ஃபன்னாக இருந்தது. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது, ரொம்பவே பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பால் விளையாட்டு, அது அந்த பால் ஆறு பால் போட்டோம்னா அது என்ன நம்பர் வருதோ அதுக்குண்டான ஐட்டம் கொடுத்துருவாங்க. அடுத்தது முத்து பல்லாக்கு பார்க்கலாம். இந்த முத்து பல்லக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் மட்டுமே வச்சு டெக்கரேஷன் பண்ணது. கொஞ்சம் கூட ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.